நாளை மறுதினம் மாலை 4:15 மணியளவில் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என்றும், தேர்தலுக்கு முன்பும் அதற்கு பிறகாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஒரு வார காலங்களுக்கு பாதுகாப்பு நீடிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு சார்பாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாளை மறுதினம் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள். 1,70,00,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் இம்முறை இந்த தேர்தலிலே வாக்களிக்க இருக்கின்றார்கள். இலங்கையை ஆளக்கூடிய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியை அவர்கள் தேர்வு செய்ய இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் நாளை மறுதினம் காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை வாக்காளர்கள் அருகில் இருக்கின்ற, அதாவது தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு சென்று அங்கே வாக்களிக்க முடியும். அதனைத் தொடர்ந்து 4:15 மணியளவில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட தபால் மூல வாக்குகள் எண்ணும் பணிகள் ஆரம்பமாகும் என்றும், அதனைத் தொடர்ந்து அந்த வாக்குகள் எண்ணி முடிய உடனடியாக ஊடகங்களுக்கு அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்படுகின்றது. அதனை தாண்டி அன்றைய தினம் பதிவாகுகின்ற வாக்குகள் இரவு 7 மணி அளவில் எண்ணுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அதற்கு பின்னராக மறுநாள் காலை வேளை அல்லது மதியம் வேளையில் உத்தியோகபூர்வமாக அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு மக்கள் பெரும் ஆவலாக இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அடுத்த ஜனாதிபதி ரணிலா, சஜித்தா, அனுரவா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. வழக்கமாக 2 பேருக்கிடையில் தான் போட்டி இருக்கும். இம்முறை பலமாக 3 பேருக்கிடையிலே போட்டி இருக்கின்றது, மும்முனை போட்டி இருக்கின்றது. ஆகவே அடுத்த ஜனாதிபதி யார் என்கின்ற கேள்வி இங்கு எழுந்திருக்கின்றது. அத்துடன் பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்கள் களமிறங்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு முக்கியமாக அமைகின்றது. அதனையும் வடக்கு கிழக்கு தமிழர்கள் முக்கியமாக பார்க்கின்றார்கள். காரணம், தேசியம் சார்ந்து எத்தனை பேர் அவருக்கு வாக்களிக்க போகின்றார்கள், தொடர்ந்து தேசியம் நீடிக்குமா அல்லது சுமந்திரன் சஜித்துக்கு ஆதரவு அளிக்கின்றார், அதனால் சுமந்திரனுக்கு எதிரானவர்கள் அரியநேத்திரனுக்கு வாக்களிப்பதற்கு தயாராகின்றார்கள் என்று பல்வேறுபட்ட கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே காணக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆகையால் பல்வேறு கோணங்களில் முக்கியத்துவம் பெற்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. அதனை தாண்டி தேர்தலுக்கு முன்பு பாதுகாப்புகள் வழங்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் முடிவடைந்து பின்னர் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து ஒரு வார காலங்களுக்கு தேர்தலுக்கு பிறகும் பாதுகாப்பு நீடிக்கும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றது. நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மும்முனை போட்டி நிகழ்வதால் எந்த பக்கத்திலிருந்து யாருடைய ஆதரவாளர்கள் என்ன வன்முறையை நிகழ்த்துவார்கள் அல்லது வீதிக்கு இறங்குவார்கள், போராட்டங்களை மேற்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. அதனை தாண்டி வெற்றி கொண்டாட்டங்களும் எல்லை மீறி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்காக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது தேர்தல் முடிந்து ஒரு வார காலத்துக்கு நீடிக்கும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அறிவித்திருக்கின்றார். தற்பொழுது நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரங்கள் நேற்றுடன் நிறைவடைந்து விட்டன. அதை தாண்டி தேர்தல் அலுவலகங்கள் வேட்பாளர்களால் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த அலுவலகங்களை உடனடியாக அகற்றுமாறும் கூறப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அகற்றாத பட்சத்தில் போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அது தவிர விருந்து உபசாரங்கள் வைப்பதையும் தடுக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது மது விருந்து உட்பட ஏனைய விருந்துகள், உணவு விருந்தாக இருக்கலாம் அல்லது எந்த வகையிலான விருந்துகளாக இருக்கலாம், அதை வைப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. காரணம், அதுவும் ஒரு வகையான கையூட்டலாகவே பார்க்கப்படுகிறது. ஆகையால் இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்ற, அதாவது நாளை மறுதினம் வாக்குப்பதிவு இடம்பெற இருக்கின்ற நிலையில் மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது என்றால் அமைதியான நிலவரம் தற்பொழுது பேணப்பட்டு வருகின்றது. அதை தாண்டி வாக்கெடுப்பு நிலையத்திற்கும் குழுவாக செல்லாமல் தனியாக சென்று வாக்களித்து விட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்று விடுங்கள் என்றுதான் கூறப்படுகிறது. ஆகையால் இந்த தேர்தல் நல்லபடியாக நடந்து முடிவதற்கு, அமைதியான முறையில் நடந்து முடிவதற்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்த்.